சிங்கார சிற்றாடை சிகப்பு நிற பட்டாடை, சிங்கார சிற்றாடை சிகப்பு நிற பட்டாடை, தேவியவள் திருக்காட்சியே. சிவகங்கை துர்க்கையம்மா தேவியவள் திருக்காட்சியே. சிங்கார சிற்றாடை சிகப்பு நிற பட்டாடை, தேவி அவள் திருக்காட்சியே. சிவகங்கை சிற்றூரில் சீரான அலங்காரம் தெவிட்டாத கண்காட்சியே. துர்க்கையம்மன் தெவிட்டாத கண்காட்சியே. சிவகங்கை சிற்றூரில் சீரான அலங்காரம் தெவிட்டாத கண்காட்சியே. மங்காத புகழுக்கும் மலர்கின்ற வாழ்வுக்கும் மாயவனின் அரசாட்சியே. மங்காத புகழுக்கும் மலர்கின்ற வாழ்வுக்கும் மாயவனின் அரசாட்சியே. மறுவிடும் தீவினை மாய்ந்துமே மறைந்திட, மறுவிடும் தீவினை மாய்ந்துமே மறைந்திட மாதவனின் அருளாட்சியே. மாதவனின் அருளாட்சியே. கங்கையில் குளித்திட்டு காவிரியில் பொட்டிட்டு காவிரி காவிய புகழாட்சியே. கங்கையில் குளித்திட்டு காவிரியில் பொட்டிட்டு காவிய புகழாட்சியே. கன்னியர் மணமாலை கனிந்துமே தந்திடும் கருணை மழை பொற்காட்சியே. கன்னியர் மணமாலை கனிந்துமே தந்திடும் கருணை மழை பொற்காட்சியே. மங்கள முழக்கங்கள் தங்கியே ஒலித்திடும் மங்கையின் எழிலாட்சியே. துர்க்கையம்மனின் எழிலாட்சியே. மங்கள முழக்கங்கள் தங்கியே ஒலித்திடும் மங்கையின் எழிலாட்சியே. மலர்கின்ற புகழாரம் என்றுமே தந்திடும் மாதேவி துர்க்கையுமையே. சிவகங்கை மாதேவி துர்க்கையுமையே. மலர்கின்ற புகழாரம் என்றுமே தந்திடும் மாதேவி துர்க்கையுமையே. மாதேவி துர்க்கையுமையே.
சிவகங்கை துர்க்கையம்மன் மாதேவி துர்க்கையுமையே. சிங்கார சிற்றாடை சிகப்பு நிற பட்டாடை தேவி அவள் திருக்காட்சியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் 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 சக்தி ஓம் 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 சக்தி ஓம் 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 சக்தி ஓம் ஓம்.